சிறுகதை இரைகள். எழுத்து சீ. முத்துசாமி. குரல் எஸ்.பி. பாமா. நேற்றுத்தான் போனவனுக்கு கல் நிறுத்தி காரியம் செய்து முடிந்திருந்தது. சீனன் கடை சாராயம் சல்லடை கண்ணாகி இதயத்தை துளைத்தெடுத்திருப்பது ஆஸ்பத்திரிக்காரன் எக்ஸ்ரே எடுத்து வெளிச்சம் போட்டு பார்த்து சொன்னபோதுதான் தெரிந்தது. சொல்ல சொல்ல கேட்காமல் வீட்டில் கிடந்ததையெல்லாம் எடுத்து போய் விற்று குடித்தது ஆஸ்பத்திரியில் ஒரு மாதம் கிடத்தி வைத்தது. அப்போதெல்லாம் கை ஒத்தாசைக்காக கோயில் கூத்து மேடையில் அடைக்கலம் தேடியிருந்த தமிழ் பள்ளியில் 6ஆம் கிளாஸில் பெயர் போட்டு வந்த சின்ன பொண்ணை பெரிய வாத்தியாரிடம் லீவு போட்டு அவன் பக்கம் நிற்க வைத்து பார்த்தாள் லட்சுமி. மரம் அறுத்து அறக்க பறக்க பாலெடுத்து கொட்டாயில் கொண்டு போய் வைத்து கங்காணி ஐயாவிடம் பாலை ஊத்தச் சொல்லி வீட்டுக்கு போய் சோறு கறி ஆக்கி 12 மணி பஸ்ஸில் ஏறி போய் அவனை தூக்கி மடியில் கிடத்தி குழைந்த சோற்றை பிசைந்து மெதுவாக ஊட்டி கொஞ்சம் பொறுத்து வெதுநீரில் துணியை நனைத்து பிழிந்து உடம்பை துடைத்துவிட்டு சின்ன பொண்ணுக்கு தைரியம் சொல்லி வீடு வந்து சேரும்போது அந்தி வேலைக்கு போன பெண்கள் மம்பட்டிக்கணை தோளில் படுக்க வீடு போய் கொண்டிருப்பார்கள். அப்படி விழுந்து விழுந்து பார்த்தவன்தான் ஒரு நாள் காலையில் மிரள மிரள பார்த்தபோது சின்ன பொண்ணு பயந்து போய் மிஸ்ஸியை கூப்பிட அவசரமாக பொருத்திய பிராண காற்றையும் ஏமாற்றிவிட்டு போய் சேர்ந்திருந்தான். தோட்டத்து லாரியில் போய் பிணத்தை கொண்டு வந்து வசூல் பண்ணித்தான் எடுத்து போட்டார்கள். தாராளமாக நிதி கொடுக்கும்படி வேண்டும் போஸ்டர்கள் சாவு வீட்டில் ஒட்டப்பட்டிருந்தன. அதன் கீழ் ஒரு உண்டியல், ஒரு நோட்டு புத்தகம், குளிருக்கு நெருப்பு மூட்டம் போட்டு சீட்டாடும் கூட்டத்திற்கு அந்த பக்கம் பறை முழக்கம் தோட்டத்து இரவில் பாறையாக கனத்தது. காரியம் முடிந்து போகும்போது அண்ணன் கேட்டான், என்ன தங்கச்சி, இனிமே இங்க என்ன செய்ய போற? என்னோட அங்க வந்துடேன். அவள் நிதானமாகவே பதில் சொன்னாள். வரலாம், அதை பற்றி ஒன்றும் இல்லை. உங்களை நம்பி அங்கே வந்தாலும் உங்கள் நிலைமையில அந்த 6 பிள்ளைங்களோட இந்த 5 ஜீவனையும் வச்சு எத்தனை நாளைக்கு சமாளிக்க முடியும்? சிவப்பு பாஸ்போர்ட்டோட இருக்கிற எனக்கு புதுசாக அங்கே வேலையும் கிடைக்க போறதில்ல. அவள் பதிலில் இருந்த உண்மை அவனுக்கு முன்பே புரிந்ததுதான். ஆரோடு இப்போது 3 மாசமாக முழுகாமல் இருக்கும் அவளையும் வைத்துக்கொண்டு துண்டு போட்டு சிதறிப்போன தோட்டத்தில் 1000 பிரச்சனைகளுக்கிடையே பல சமயங்களில் மத்தியானம் எல்லோருமாக கஞ்சி குடித்து காலம் தள்ளும் தன் அவல நிலை எல்லாமே நன்றாகவே தெரிந்திருந்தது. என்றாலும் அது தன் கடமை என்ற காரணத்தினாலும் 4 பேர் 4 விதமாக தன் முதுகுக்கு பின்னால் பேசக்கூடாது என்ற எண்ணத்தினாலுமே அப்படி கேட்டு வைத்தான்.
மண்ணெண்ணெய் விளக்கு வெளிச்சத்தில் பிசைந்த மாவை வட்ட மங்கில் தட்டி தட்டி அப்பச்சட்டியில் போட்டு எடுக்கும் இந்த காலை வேளையிலும் மனசுள் கோலம் போடும் அந்த காட்சி அவள் மனச்சுவர்களை கணைகளாக நெருடத்தான் செய்கின்றன. மனசை அதிலிருந்து பீத்தெடுத்து பார்த்தபோது பக்கத்து வீட்டு முனியம்மாள் புருஷனை சீக்கிரம் பெரட்டுக்கு போய் ஆஜர் கொடுத்து வர அவசரப்படுத்தி கொண்டிருப்பதும் மேட்டுக்குச்சி பக்கம் எழுந்த வீராசாமி தண்டலின் குரலும் தெரிந்தது. எதிர்த்த லயத்து குசினி பக்கங்களில் இன்னும் விளக்கு எரியாமல் இருப்பது அவளுக்கு ஆச்சரியமாக இருந்தது. 15ஆம் நம்பர் தண்டல் சின்னச்சாமி இன்று கொஞ்சம் உறக்கவே விசிலை ஊதுவது போல் அவளுக்கு தோன்றியது. முதல் கோழி கூவி வெகு நேரமாவதை நினைத்த போது அவர் உறக்க விசில் அடிப்பதன் அவசியம் புரிந்தது. நடுச்சாமம் வரை பனியில் உட்கார்ந்து படம் பார்த்தது இப்போது மூக்கை அறுத்தது. அவன் போனதிலிருந்து சின்ன பொண்ணை பள்ளியை விட்டு நிறுத்தியிருந்தாள். அவளையும் வேலைக்காட்டுக்கு கை ஒத்தாசைக்கு தன்னுடன் அழைத்து போகிறாள். இவள் கத்தியை போட்டு பட்டையை கீறி பஞ்சரில் பாலை சரிப்படுத்தி மங்கில் முதல் சொட்டு இறங்குவதற்குள் சின்ன பொண்ணு 4-5 மரங்கள் முந்தி மங்கில் காய்ந்து நாறும் கட்டிப்பாலை இழுத்து வக்குலுக்குள் போட்டு கொண்டிருப்பதை பார்க்க சங்கடமாகத்தான் இருக்கிறது. அப்போதெல்லாம் அவள் பள்ளியில் இருக்கும் தன் 2 பையன்களை நினைத்து கொள்கிறாள். நேற்றே கொட்டாயில் பாலூத்தும் போது கிராணி சொல்லி இருந்தார், இன்று டபுள் வெட்டி என்று. டபுள் வெட்டித்தான் 2 நாட்களுக்கு முன்பு இரவெல்லாம் அடித்த மழையில் மரம் காயாமல் திட்டு விழுந்து போனதை ஈடுகட்ட வேண்டும். இன்னும் சின்ன பொண்ணு பாயில் சுருண்டு கிடப்பது அப்போதுதான் நினைவு வர மாவை தட்டி சட்டியில் போட்டு தீயை கொஞ்சம் இறக்கி வைத்து உள்ளே போனாள். எல்லாமாக குளிருக்கு அணைந்து சுருண்டு கிடந்தன. எழுப்பி முகம் கழுவி பசியார கொடுத்து பழைய கறியில் ரொட்டியை தொட்டு வயிற்றுக்கு போட்டு அவளும் கொஞ்சம் வரக்காப்பியை குடித்து வைத்தாள். காண்டாவாளியை எடுத்து முன் வாசலில் வைத்து கடைக்குட்டிகள் இரண்டையும் ஆயக்கொட்டாயில் விட்டு வரப்போய் வந்தாள். கங்காணி வழியில் போனவர், என்ன லட்சுமி இன்னும் நெருக்கி புறப்படலையா? டபுளாச்சே, சுருக்க போனாதான் வெள்ளனை முடிக்க முடியும், புறப்படு என்று குரல் கொடுத்து போனார். சின்ன பொண்ணு கையில் சோத்துப்பானையுடன் அவள் பின் போக பையன் அம்மா கையை பிடித்து கொண்டு நடந்தான். தோளில் படுத்த காண்டா கம்பின் நுனிகளில் துளையிட்டு தொங்கிய கம்பிகளின் கீழ் வாளிகள் அசைந்தன. கோடை இலை உதிர்ந்து மொட்டையாயிருந்த ரப்பர் காடு இப்போது வேகமாக துளிர் ஏறி பூக்களை சொரிந்து சில இதற்குள் காய்த்து குரங்குகள் பறித்து கும்மாளம் போடுவதை சின்ன பொண்ணு பின்னால் வேடிக்கை பார்த்து வந்தாள்.
வானத்தின் கிழக்கில் ஏறிய வெளுப்பு மேலே இலைகளினூடாக தெரிந்தது. மழைக்குச் சாய்ந்த மரங்களை முனையில் நறுக்கி நாலா பக்கமும் கம்பி கட்டி தூக்கி நிறுத்த வெளிக்காட்டு ஆட்கள் தயாராகி கொண்டிருந்தனர். சில நிறைகளில் இதற்குள் 2-3 பத்திகளில் பால் சொட்டிக் கொண்டிருந்தது. அவள் பின் திரும்பி, சின்னவளே, வேடிக்கை பார்க்காம வேகமா நடடி என்று தானும் நடையை சற்று எட்டி போட்டாள். ஐந்தாவது பத்தியில் முதல் மரத்தின் கோட்டுப்பாலை விசுக்கென இழுத்து கத்தியை போட்டு பட்டையை நைசாக கீறி எடுத்து மங்கை கம்பியில் சரிப்படுத்த குச்சிகள் நொறுங்கும் ஓசை கேட்டு நிமிர்ந்த போது கங்காணி வாயில் குதப்பிய எச்சில் சாறை அப்போதுதான் துப்பி அவளை பார்த்து வந்து கொண்டிருந்தார். என்ன லட்சுமி, இன்னைக்கு சின்ன பையனையும் கூட்டிக்கிட்டு வந்துட்டாப்புல இருக்க? ஆமாங்க, பள்ளிக்கூடமும் இல்லை, வெள்ளிக்கிழமை லீவு தான். வீட்டில் இருந்தாலும் கண்ட இடத்துலையும் போய் ஆடி கையை காலை உடச்சிக்குவான். இங்கேயாவது ஒத்தாசையா இருக்கட்டுமேன்னு கூட்டிக்கிட்டு வந்தேன். அது சரி லட்சுமி, போன வாரம் பிரஜா உரிமை மலாய் பரீட்சைக்கு போனையே, என்ன ஆச்சு? பாஸ் ஆக்கிட்டானா? எங்க பாஸ் ஆகுறது? நானும் தான் அந்த அசாம் பொண்டாட்டி அமீனா கிட்ட போறதுக்கு முன்னாடி நாட்டுக்கொடிக்கு என்ன பேரு, என் பேரை எப்படி சொல்றதுன்னெல்லாம் கேட்டுட்டு தான் போனேன். அதெல்லாம் எங்கெங்க தலையில தங்குது, போய் சேரத்துக்குள்ளார எல்லாமே மறந்து போயிடுது. இந்த தடவையும் போச்சுங்க. இனிமே பரீட்சைக்கு போறதாயும் இல்லைங்க. என்ன லட்சுமி பண்றது? அந்த காலத்துல தோட்டம் தோட்டமா வந்து கையை தூக்கி சத்தியம் பண்ண சொல்லி பிரஜா உரிமை கொடுத்தாங்களாம். அப்ப அப்பனுங்க நமக்கு எதுக்கு அதெல்லாம், என்னைக்காவது கப்பல் ஏற போறவன் தான் அப்படின்னு அசட்டையா இருந்துட்டாங்க. இப்ப நாம அதுக்காக நாயா அலைய வேண்டி கிடக்கு. MIC தலைவர்கிட்ட அன்னைக்கு இது சம்மந்தா பேசிக்கிட்டு இருந்தேன். அப்பா அம்மா பிரஜா இல்லைன்னா பிரஜா கிடைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டம்னு சொன்னாரு. ஆமா, பெர்மிட்ல சாப்பு குத்திட்டல? அன்னைக்கு தான் குத்திட்டு வந்தேங்க. இன்னும் 3 மாசம்தான் செல்லுமா. அதுக்கு பின்னால என்ன பண்றதுன்னு தான் ஒரே கவலையா இருக்கு என்று மரத்தில் ஒரு கையை ஊன்றி நின்றபடி சொன்னாள். கவலைப்படாத லட்சுமி, கிராணி ஐயா கிட்ட சொல்லி வைக்கிறேன், அவர் எல்லாம் பார்த்துக்குவாரு. ஐயா கிட்ட கொஞ்சம் நல்லா நடந்துக்க. ரொம்ப உபகாரங்க ஐயா. ஏதோ அந்த மனுஷனும் இப்படி விட்டுட்டு போய் தொலைச்சிடுச்சு. இந்த பிள்ளைங்களை ஒடியேத்த உதவுனீங்களா போதுங்க. சரி, கவலைப்படாத, நேரமாயிட போது, கிராணி ஐயா வர நேரம், மரத்தை வெட்டு என்று அடுத்த நிறையை நோக்கி நகர்ந்தார்.
பேச்சு வாக்கில் நினைவு தப்பிய டபுள் அப்போதுதான் உள்ளே கிரீச்சிட அவசரமாக வெட்டுக்கோட்டை பார்த்து குனிந்து கோட்டுப்பாலின் முனையை நெருடி பிடித்து இழுத்த போது வெண்முத்துக்களாய் கொப்பளித்த பால் போல ஒரு கணம் அவள் மனசுள் நினைவுகள் தூரத்துக் காட்சியாக குபுகுபுவென பெருகின. புயலாய் வீசிய சிவப்பு பாஸ்போர்ட் பிரச்சனையில் மூட்டை கட்டிக்கொண்டு தர்மார்டர் எடுத்து குஞ்சும் குழுவானுமாக கப்பலேறிய கூட்டத்துடன் சேர்ந்து கொள்ள தன் அப்பனும் துண்டை உதறி தோளில் போட்டுக்கொண்டு தர்மார்டருக்கு ஏற்பாடு செய்துவிட்டு வாசலில் வந்து நின்று அதை சொன்னபோது காச நோயோடு சுவரை பார்க்க படுத்து கிடந்த அம்மா, என்னால எங்கேயும் வர முடியாது என்ற தீர்மானத்துடன் அவர் பக்கம் திரும்பி கூறியதை கேட்டு நீண்ட நேரம் வாசல் பிராஞ்சாவில் ஒரு காலை மடக்கி போட்டு சுருட்டு புகை நாசி துவாரங்களில் கரகரக்க உட்கார்ந்திருந்தது. பின் அதை பற்றி பேசுவதையே நிறுத்தி கொண்ட விஷயமும் அதே மூலையில் ஒரு நாள் கூரையை பார்க்க அம்மா கண்மூடி போயிருந்ததை பார்த்து குத்துக்காலிட்ட கால்களுக்கிடையில் முகத்தை புதைத்து கொண்டு அப்பன் சின்ன பிள்ளையாக அதிர்ந்து குலுங்கிய காட்சியும், மரம் அறுத்து முடிந்து வாளிக்கடைக்கு வந்தபோது தனக்கு முன்பே சின்ன பொண்ணும் சின்னவனும் சோத்துப்பானையை திறந்து காட்டு இலையில் சோத்தை பங்கிட்டு சாப்பிட்டுக் கொண்டிருந்தனர். அவள் படுத்து கிடந்த வேரில் உட்கார்ந்து பானையை திறந்து சோற்றை அள்ளப்போன போது அவன் பால் கொட்டாயில் மேலே இருந்த தாங்கியில் பாலை ஊற்ற ஏணியில் ஏற சரிந்து விழுந்து ஒரு காலை ஒடித்து கொண்டு இப்போது இழுத்து இழுத்து நடக்கும் பக்கத்து நிறை கிருஷ்ணன் மனசுள் ஓடினான். அவன் அன்று தயங்கிச் சொன்னது உள்ளே நிழலாக அசைந்தது. உன்கிட்ட இத ரொம்ப நாளா சொல்லணும்னு ஆசை. நீ இத தப்பா எடுத்துக்காம உண்டு இல்லைன்னு சொன்னா போதும். என் நிலைமை உனக்கு நல்லா தெரியும். அவ 2 பிள்ளைங்களை கையில கொடுத்துட்டு அக்கடான்னு போயிட்டா. என்னாலும் இந்த காலோட இந்த 600 மரத்தை சீவுறதே பெரிய பாடா இருக்கு. எல்லோரும் நிறைய முடிச்சு பால் எடுக்கும்போது கூட எனக்கு நிற முடியறதில்ல. வீட்டில் போய் பிள்ளைங்களோட வேற ஓடி ஆட வேண்டியிருக்கு. உன் நிலைமையும் இப்படி ஆயிடுச்சு. நீ விரும்புனா உன் பிள்ளைங்களோட என்னோடய வந்து இருக்கலாம். எல்லோருக்குமே நல்லதா இருக்கும். நிமிர்ந்து சின்ன பொண்ணை பார்த்து ஒரு காட்டு இலையையும் பறித்து வரச் சொல்லி அதில் கொஞ்சம் சோற்றை அள்ளி வைத்து மீதி சோற்றை சாய்ப்பானையோடு அவனிடம் கொடுத்து வரச் சொன்னபோது தன் அம்மாவின் இந்த புதுச்செய்கையை புரிந்து கொள்ள முடியாத கேள்விக்குறியுடன் பக்கத்து நிறைப்பக்கம் நகர்ந்த சின்ன பொண்ணை தொடர்ந்த அவள் பார்வையில் காலை இழுத்து இழுத்து அடுத்த மரம் நோக்கி போகும் கிருஷ்ணன் தெரிந்தான். நேற்று இருட்டி வாசலில் மண்ணெண்ணெய் விளக்கு வைத்து தீட்டுக்கல்லை குவளை தண்ணீரில் நனைத்து கத்திக்கு சுனையேற்றும் போது, அவருக்கு என்ன, குடி கேடி இல்லை, சூதாடி இல்லை, 4 பேருக்கு நல்லது செய்யற மனசு இருக்கு. நமக்கும் இந்த பயலுங்க மத்தியில ஒரு ஆம்பளை துணை தேவைதான். நாளைக்கு அண்ணங்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு சரின்னு சொல்லிட வேண்டியதுதான் என்பதாக அவள் போட்ட கோலம் சின்ன பொண்ணுக்கு தெரிந்திருக்க நியாயமில்லைதான். மண்ணுக்குள் போனவன் இவனைப் போல அல்ல. பகலெல்லாம் அடிக்கொரு தரம் சீனன் கடைக்குள் போய் வாயை துடைத்து கொண்டு வெளியே வரும் போதெல்லாம் இரத்தப்பழமாக மேலும் சிவக்கும் கண்களுடன் உட்கார்ந்து போடும் சீட்டாட்டம் பெரும்பாலும் கொடுக்கும் தோல்வியில் இருட்டி போய் வீடு வந்து உழைத்து களைத்து பாயில் சுருண்டு கிடப்பவளை வம்பு கிழுத்து எதன் மேலோ ஏற்பட்ட எரிச்சலையெல்லாம் அவள் மேல் தீர்த்து கொள்ள இருளில் கலந்து தோட்டமெங்கும் எதிரொலிக்க அவளிட்ட ஓலங்கள். கொட்டாயில் பாலை ஊத்தி வீடு போன போது மணி 3 இருந்தது. பக்கத்து தோட்டத்தில் இருக்கும் தன் அண்ணனை பார்க்க போனாள். செய்தியை கேட்டு அவன் குதித்தான். என்ன சொல்ற நீ? தாலி அறுத்துட்டு எப்படி இன்னொருத்தனோட போய் இருக்க முடியும்? சனங்க என்ன பேசுவாங்க? யாரு என்ன பேசுறாங்கிறத பத்தி எனக்கு கவலை இல்லை. எனக்கு ஒரு பாதுகாப்பு தேவை. இப்ப எனக்கு அதுதான் முக்கியம் என்று அவள் தீர்மானத்துடன் சொன்னதை கேட்டு அவனும் மௌனமானான். மறுநாள் கிருஷ்ணன் சீக்கிரமே மரம் முடித்திருந்தான். சின்ன பொண்ணு அம்மா நிறையை முடித்துவிட்டு அவனுக்கு ஒத்தாசை பண்ண வந்திருந்தாள். இப்போதெல்லாம் அவள் சுமாராக மரமும் சீவினாள். லட்சுமி கூட வந்திருந்து கொஞ்சம் சீவிவிட்டாள். அவளுடைய வாளிக்கடையிலேயே அவனும் அன்று உட்கார்ந்து இலையில் சோறு வைத்து சாப்பிட்டான். விஷயம் தெரிந்த தோட்டம் பரபரத்து நின்றது. கிருஷ்ணனுக்கு வீட்டை விட்டு வெளிவருவதே சங்கடமாக இருந்தது. லட்சுமி மாத்திரம் அதையெல்லாம் சட்டை செய்யாதவளாய் நடமாடினாள். குச்சிகளில் நொடநொடப்பு கேட்டு அவர் என்று நிமிர்ந்த போது கிராணி ஐயா வந்து கொண்டிருந்தார். என்ன லட்சுமி, உன் நிறையில வர வர பாலு குறைஞ்சிக்கிட்டே போகுத. முதலாளி கூட ஒரு மாதிரியா சொல்றாரு, மரத்தை ஏதும் வெட்டாம போட்டுடுறியா என்று குனிந்து வெட்டை பார்த்து சோப்புக்குள் கையை விட்டு இஞ்சி பட்டையை எடுத்து வெட்டை அளந்து நிமிர்ந்து அவளை பார்த்தார். வேலை பெர்மிட் கூட இந்த மாசத்தோட முடியிறாப்புல இருக்க. ஆமாங்க, ஐயா தான் கொஞ்சம் தயவு பண்ணி உதவணும். அதுக்கு என்ன லட்சுமி, உதவலாம். நான் சொன்னா முதலாளி ஒன்றும் சொல்ல போறதில்ல. முதலாளி சரினாருன்னா பெர்மிட்ல சாப்பு தொடர்ந்து குத்திக்கலாம், இல்லைன்னா கஷ்டம்தான். நீ கிருஷ்ணனோட சேர்ந்துக்க போறதா தோட்டத்துல பேசிக்கிறாங்களாமே, ஏதோ இரு, நம்மளையும் கவனிச்சுக்க என்று கண்களை நாலு பக்கமும் சுழல விட்டு தொடர்ந்தார். சாயங்காலம் சும்மா தானே இருப்ப, அப்படியே பங்களா பக்கம் வந்துட்டு போயேன்.
அவள் விதிர் விதிர்த்து நின்று போனதை கண்டு கொள்ளாமலேயே கிராணி அடுத்த நிறைக்குள் நுழைந்த போது வானம் இருண்டு வந்தது. சீ, என்ன மனுஷங்க என்று அவள் மனம் முணுமுணுத்தது. வானத்தை அண்ணாந்து பார்த்து வாளிக்கடை நோக்கி போய்க் கொண்டிருந்த கிருஷ்ணன் சின்ன பொண்ணின் குரல் வர பக்கத்து நிறைப்பக்கம் பார்த்தபோது லட்சுமி தன் பின்னால் கூப்பிட்டு வரும் தன் மக்களின் குரலுக்கு பதில் கொடுக்காமல் கூட போவதைக் கண்டு தான் குரல் கொடுக்கலாமா என்று நினைத்த போது லட்சுமி பின் திரும்பி சின்ன பொண்ணை கோபமாக திட்டுவது அவள் குரல் தொனியில் அவனுக்கு ஆச்சரியமாகவும் இருந்தது. அவள் இப்படி கோபப்பட்டு அவன் பார்த்ததில்லை. மத்தியானம் பிளாஞ்சாவுக்கு தண்டல் விசில் ஊதிய போது வழக்கமாக அந்த நேரத்தில் தூங்கி வழியும் தோட்டம் துளிர்விட்டது. ஐஸ்காரர் தன் வண்டியை ஆபீஸ் வாசலிலேயே நிறுத்தி வைத்து மணியடித்துக் கொண்டிருந்தார். பிளாஞ்சா வாங்க வந்த கிருஷ்ணன் அங்கே லட்சுமி இல்லாததைக் கண்டு ஏமாற்றத்துடன் பின்னால் திரும்பி வருகிறாளா என்று பார்த்தான். தீம்பாரில் சின்ன பொண்ணின் மேல் அவள் அப்படி எரிந்து விழுந்தது இப்போது நினைவு வந்தது. தீம்பாரிலேயே அப்போதே கேட்க நினைத்திருந்தான். பொட்டென இறங்கிய பாலெல்லாம் தண்ணீரில் போக காண்டாவாளியை தூக்கி கொண்டு சொட்ட சொட்ட நனைந்து கொண்டு வீடு ஓடிய அவசரத்தில் அதற்கெல்லாம் அவகாசம் இல்லாமல் போயிருந்தது. மீண்டும் திரும்பி பின் பார்த்தபோது அவள் வந்து கொண்டிருந்தாள். நெருக்கத்தில் பார்க்க அவன் ரொம்பவும் கலங்கி இருப்பது பளிச்சென தெரிந்தது. சுருங்கி போன முகத்தில் கண்கள் மருட்சியுடன் சுழன்றன. திடீரென அப்படி என்ன நடந்திருக்க கூடுமென அவனும் தனக்கு பிடிப்பட்ட காரண காரியங்களை எல்லாம் கற்பித்து கடைசியில் எந்த ஒரு முடிவுக்கும் வர முடியாமல் திணறினான். இங்கே அது பற்றி விசாரிப்பதும் அவனுக்கு உசிதமாக படவில்லை. நாளை வேலைக்காட்டில் பார்த்து கொள்ளலாம் என்று பிளாஞ்சாவை வாங்கி கொண்டு போகும்போது அவளை பார்த்து, எங்க பிள்ளைங்களை காணோம் என்பதாக கேட்டு வைத்து போனான். அவள் குனிந்து கோட்டுப்பாலை இழுத்து கத்தியை வெட்டு கொண்டு போன போது அவன் காலை இழுத்து இழுத்து வந்து கொண்டிருந்தான். அவளை நெருங்கி நேற்று நினைத்ததை யதார்த்தமாக கேட்டபோது அவள் அப்படி உடைந்து போவாள் என்று அவன் நினைக்கவில்லை. அவன் அப்படி கேட்க வேண்டும் என்பதற்காகவே காத்திருந்தவள் போல அவள் பொட்டென உடைந்து போனாள். கொஞ்சம் பொறுத்து அவள் அதை சொன்னபோது ஊனமான அந்த கால் திடீரென விழுந்த இந்த பளுவை தாங்க முடியாமல் தெறித்து விடுவது போல் உணர்ந்தது. காய்ந்த கித்தா காயாக அவனுள் எல்லாம் வெடித்துச் சிதறின. சரி லட்சுமி, நீ இத்தனை பிடிவாதமா இருக்கிற, அப்ப நான் என்ன செய்ய முடியும்? ஆனா உன் மனசு இப்படி திடீர்னு மாறினத்துக்கான காரணத்தை நீ சொல்ல மறுக்கிறது தான் எனக்கு ரொம்ப சங்கடமா இருக்கு என்று அவளின் பிடிவாதத்தை தளர்த்த முடியாத தோல்வியில் கலங்கி வரும் கண்களை மறைத்து கொள்ள திரும்பி காலை இழுத்து இழுத்து அவன் போவது அவளது கலங்கிய கண்களோடே மங்கலாக தெரிந்த போது மனசுள் கள்ளி முட்களாக கொதறிய அது மீண்டும் ஒலித்தது. என்ன லட்சுமி, அன்னைக்கு ரொம்ப வீராப்பா இருந்துட்ட போல இருக்கு. அந்த நொண்டு கிருஷ்ணனோட சேர்ந்து இருக்க போற திமிரு தானே? பெர்மிட்ல என்னோட தயவுல வேலை பார்க்குற பையதானே அவன். இந்த மாசத்தோட அவன் வேலைக்கு புள்ளி வச்சிடுறேன். பொழுது போய் இருட்டி வீடுகளில் விளக்கு வைத்தாகி இருந்தது. லட்சுமி பாயில் சுருண்டு கிடக்கும் குழந்தைகளை தீர்க்கமாக பார்த்து அடங்காமல் வெட்டுக்கோட்டில் கொப்பளிக்கும் பாலாக கண்ணீர் துளிகளை துடைக்கும் எண்ணம் கூட இல்லாதவளாக உட்கார்ந்திருந்தாள். எதிர்த்த லயத்து கேஸ்லைட் விளக்குகளும் அணைந்த போது லட்சுமி பங்களாவை நினைத்து கொண்டு எழுந்து நின்றாள்.